வெள்ளருக்கன் வேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளருக்கன் நிறைய நிறைய இடத்துல விற்பாங்க. வெள்ளருக்கன் சிலை, விநாயகர் சிலை, அந்த சிலை நிறைய விற்பாங்க வெள்ளருக்கன்ல இப்போ செஞ்சு. வெள்ளருக்கன் செடின்றது எல்லா இடத்துலையுமே, எல்லா கிராம பகுதியிலும் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதில் வெள்ளருக்கன் ரெண்டு கலராக இருக்கும். வெள்ளருக்கன் தான் தேவை. இது முழுக்க முழுக்க ஒரு குபேரனுடைய அருள் பெற்ற ஒரு மூலிகை. அது ஆக்சுவலாக மூலிகை. அதில் வடக்கு பார்த்த வேர் கண்டிப்பாக எல்லாத்துலையும் கிடைக்கும். இதுக்கு நாலு நட்சத்திரம் தேவையில்லை. யாராக இருந்தாலும் பயன்படுத்துங்க, தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. வடக்கு பார்த்த வேரை எடுத்து நம்ம எல்லாம் நம்ம மளிகை கடையில் போனீங்கன்னா, நான் நாட்டு மருந்து கடையில் தாயத்து கிடைக்கும், எம்டி தாயத்து கிடைக்கும். அதில் சின்னதாக அந்த வேரை அடைச்சி வச்சு நீங்கள் தாராளமாக ஆண்கள் வந்து அண்ணா கயிறில் போட்டு பயன்படுத்துங்க. கண்டிப்பாக ஒரு குபேரனுடைய அருள் முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேருக்கு அவ்வளோ இப்போ தன்மை உண்டு. வெள்ளருக்கன் வேருக்கு, அது வடக்கு பார்த்த வேருக்கு அவ்வளோ தன்மை உண்டு. இதுக்கு நாலு நட்சத்திரம் தேவையில்லை. இந்த டைம் தான் எடுக்கணுமானா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ ஒன்றா இதை எடுத்து ஆண்கள் பயன்படுத்தணும். பெண்கள் இடுப்பில் கட்ட முடியாது. அவங்க பூஜை அறையில் வச்சு வணங்கின்னு வர சொல்லுங்கள். அந்த சக்தி எங்கிருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பணம் சம்பந்தமான விஷயத்தை அது ஈர்த்து எடுத்து கொடுத்துரும். ஏன்னா முழுக்க முழுக்க அந்த வெள்ளருக்கன் வேறுன்றது, அது வடக்கு பார்த்த வேறுன்றது குபேரனுடைய அருள் பெற்றது. நீங்கள் குபேரனை நேரடியாக போய் வணங்க தேவையில்லை. அந்த வசியத்தன்மைன்றது இயல்பாகவே அந்த விஷயத்துக்கு உண்டு. வெள்ளருக்கன் வேருடைய சிறப்பு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அபரிதமான சக்தி கொண்ட அமைப்பு அது. எல்லாமே பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. நம்ம அதை கையில் பயன்படுத்தும் போது நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ தேவைக்கேற்ப, அதிகமாக கிடையாது, தேவைக்கேற்ப நினைக்கிற விஷயத்த அது ஈர்த்து கொடுக்கும், பணத்தை தங்க வைக்கும். இப்போ அந்த வேரை அப்படியே எடுத்து போய் பீரோவில் வைங்க. நீங்கள் அதிகமாக பயன்படுத்துகிற புழக்கத்தை வைங்க. ஆண்களை இப்படி பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமாக நீங்கள் நாடுல பாருங்கள், ஒரு பத்து பதினாலே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். உங்கள் தேவைக்கு பணம் வந்து கையில் தங்கும். பணம் வரும், தங்கணும், போய்விடாதுல, தங்கணும். கண்டிப்பாக இது வந்து நூறு சதவீதம் வேலை செய்யும். ஏன்னா இது எதுவுமே நம்ம சொல்ல, சித்தர்கள் மறைபொருளாகவும் நேரடியாகவும் மறைமுகமாக எழுதி வச்சு போயிருக்கிறான். நம்ம அதை பயன்படுத்துகிறோம். இல்லை, இப்போ அடுத்து பெண்களுக்காக சொல்கிறேன். இந்த பெண்கள் இந்த இந்த வேரை வச்சு வணங்கிடுவாங்க. பெண்கள் முக்கியமாக குடும்பத்துக்கு நிர்வகிக்கிறவங்களும் அவங்க தான். அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்ஃபுல்லாக அவங்க தான் இருக்குது. நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சு எடுத்து கொடுத்தாலும் அதை எல்லாமே நேர்பணிக்கு பார்க்கக்கூடிய தன்மையும் மற்ற எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு தான் உண்டு. அவங்களுக்கு குறிப்பாக அந்த ஸ்ரீ சக்கரம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்ரீ சக்கரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை கண்டிப்பாக பெண்கள் பயன்படுத்தணும். இது நிறைய இடத்துல வந்து இந்த சக்கரத்தை இவங்க பயன்படுத்தணும் அவங்க பயன்படுத்தணும் சொல்கிறாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எந்த விதிமுறையுமே எந்த சித்தர்களுமே சொல்லலை. அதில் பெண்கள் குறிப்பாக தயவு செஞ்சு உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், கல்வி செல்வம் நல்லா கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. அது குறிப்பாக ஒம்பது வியாழக்கிழமை நீங்கள் உண்மையிலே மனசார நினச்சி எனக்கு நல்ல பணவரவு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் கையால் பூஜை பண்ணுங்க. பெண்கள் உங்கள் கையால் நீங்களே பூஜை பண்ணணும் ஒம்பது வியாழக்கிழமை. சப்போஸ் ஸ்ரீ சக்கரம் எனக்கு கிடைக்கலங்க அப்படின்னும் போது வழக்கமாக நம்ம பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதையே ஸ்ரீ சக்கரமாக நினச்சி ஒம்பது வியாழக்கிழமை, நாலு கிழமைலாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சொல்லிட்டேன், நேரம் கிடையாது. எந்த நேரத்தில் தோணுதோ அந்த நேரத்தில் பூஜை ஆரம்பிங்க. ஆனால் ஒம்பது வியாழக்கிழமை பண்ணணும்.